கடந்த நாளில் நிறைய காரியங்களை நம்ம பேசியிருக்கிறோம். இந்த நாளில் தேவனுடைய வார்த்தையானது புலம்பல் 2:17 நமக்கூட பேசுகிறார் ஆண்டவர். அவர் நமக்கு சொல்லிக் கொடுக்குறது என்ன தெரியுமா? கர்த்தர் தாம் நினைத்ததை செய்தார் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நன்மையாக இருக்கலாம் அல்லது தீமையாகவும் இருக்கலாம். அவர் நினைக்கிறார். அப்போ இது கர்த்தரின் எச்சரிப்புக்குரிய ஒரு செய்தியாக இருக்குது. அந்த எச்சரிப்புக்கு பயந்து கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து மனிதன் கடமையோட ஆண்டவரை நேசிக்கிறதோட எச்சரிப்பு நமக்கு வந்திருக்கின்ற உணர்வோட கீழ்ப்படிந்து நடக்கணும். அதுதான் உபாகமம் 4ஆம் அதிகாரம் 24லேருந்து 31 வரைக்கும் சொல்லுது. பரிசுத்த குறைவு, விக்கிரக வழிபாடு கூடவே கூடாது. இந்த விக்கிரக வழிபாடு நம்ம போக மாட்டோம், கண்டிப்பாக நம்ம போக மாட்டோம். ஆனால் ஒரு காரியம், நான் இன்னைக்கு ஒரு காரியத்தை சக்ஸஸ்ஃபுல் பண்ணணும், செபித்து கொள்ளுங்க அப்படின்னு ஜெபிக்கிறவங்கள்ட்ட சொன்னோம்னா அவங்க என்ன பண்ணுவாங்க? செபித்து கொள்வாங்க. சொந்தக்காரங்கள்ட்ட சொன்னால், இருறா நான் கோயிலில் போய் நான் உனக்கு எல்லாம் அர்ச்சனை கிர்ச்சனைலாம் பண்ணிட்டு வரேன்னுவாங்க. நம்ம கர்த்தரோடவா பெரியவங்க? இதுக்கு பேர் தான் இந்த விக்கிரக காரியம் அப்படிங்கிற சொல்கிறது. நம்பினா முழுசாக நம்பணும், அவரை தவிர வேற யாரும் இல்லைங்கிறத உறுதி எடுத்துக்கணும். ஏன்னா நம்ம தேவன் பட்சிக்கிற அக்கினி, அவர் சுட்டெரிக்கிறவர். அதனால் அவர் நினைத்தார்னா நம்மளை உயர்த்த முடியும், அவர் நினைத்தார்னா நம்மளை தாழ்த்த முடியும். ஏன்னா நம்ம நிற்கிறதுல இருக்க அவர்கிட்ட பெற்றுக்கொள்ளுவார். அப்போ தேவனை விட்டு அவரது கற்பனைக்கு கீழ்ப்படியாமல் போகும்போது தான் தேவ கோபம் உண்டாகிறது. அதனால தான் இரக்கமுள்ள தேவன் என்ன செய்கிறார்? சில வேளைகளில் தவறே செய்தாலும் நம்மளை என்ன பண்ணுறாரு? அறியாமல் செய்கிறோன்னு தெரிஞ்சுதான் என்ன பண்ணுறாரு? மன்னிக்கிறாரு. ஆனால் அவர் உடன்படிக்கையை மறக்க மாட்டார். நம்மளோட உடன்படிக்கை பண்ணியிருக்காரு. நம்ம ரட்சிக்கப்பட்ட புதுசில் நமக்கு வாக்கு கொடுத்துருப்பாரு. நீ என்னால் மறக்கப்படுவதில்லைன்னு சொல்லியிருப்பாரு. நான் உன்னை விட்டு விலகுவதிலே கைவிடுவதில்லைன்னு சொல்லியிருப்பாரு. அதெல்லாம் மறக்க மாட்டார். எச்சரிப்புக்கு சில பாடுகள் நமக்கு அனுமதிக்கப்படும். அதனால உடன்படிக்கை மறக்காத தேவன், அந்த வார்த்தையை வச்சு நம்ம ஜெபிக்கலாம். கர்த்தாவே, நீங்கள் செய்ய நினைத்ததை செய்ய வல்லவரப்பா, எனக்கு நன்மை செய்வேன்னு சொல்லியிருக்கிறீங்க அப்படின்னு நம்ம இரக்கத்தோடு கேட்கலாம். ரெண்டாவது பார்க்குறோம், லேவியாகமம் 26:16. நமக்கு ஏதோ ஒன்று ஒரு காரியம் நம்ம வாழ்க்கையில் நடந்திருக்கு. அது பாடுகளாக இருக்கலாம், மரணமாக இருக்கலாம், செலவாக இருக்கலாம், கோர்ட்டாக இருக்கலாம், ஏதோ ஒன்று நடந்திருக்குன்னா இதை நினைத்து மனம் திரும்பி நம்ம மன்னிப்பு கேட்டு நம்மளை திருத்தி கொள்ளணுமே தவிர, இந்த இயேசுவை நான் நம்பி எனக்கு என்ன நடந்தது, இத்தனை வருஷம் நான் ஊழியம் செய்து என்ன நடந்தது, இவ்வளோ கொடுத்து நான் என்ன நடந்ததுன்னு நம்ம திருப்பியே தண்ணியை ஊற்றி அடிக்கிற மாதிரி பேசப்படாது.
ஏன்னா வாத்தியார் பிள்ளைங்க திருந்தினா சீர்படுத்துவார், வீட்டில் நம்ம திருந்தினா அப்பா அம்மா சீர்திருத்துவாங்க. அப்போ நம்மளை படைத்த தேவன் நம்மளை சீர்திருத்த வல்லவர் தானே. அப்போ துதி இந்த காரியத்தில் அவர் நமக்கு ஏதோ ஒன்று கண்டித்து உணர்த்துறாருன்னு புரிஞ்சு துதிக்கணும், ஜெபிக்கணுமே தவிர தேவன் நாம தூஷிக்கிறபடி நம்ம என்ன பண்ணக்கூடாது, நடக்கக்கூடாது. மூணாவது ஒரு காரியம் பார்க்குறோம், யாத்திராகமம் 20:5. பிதாக்கள் அக்கிரமத்தை 4 தலைமுறை மட்டும் விசாரிக்கிறவரா. அது நல்லா தெரிஞ்சுக்கங்க. கிறிஸ்தவங்களா இருந்தா கூட, கிறிஸ்தவங்கள அல்லாதவங்களா இருந்தா கூட, தாத்தாவோட அப்பா, அப்பாவோட தாத்தா, இப்படி 4 தலைமுறையில் இருக்கிறது அந்த ரத்தம் நம்ம உடம்புல இருக்கு. கிறிஸ்துவின் ரத்தத்தாலே கழுவப்பட்டாதான் அந்த சாபம் முறிக்கப்படும், இல்லைன்னா கிடையாது. அதுதான் யாத்திராகமம் 25 கரெக்டாக சொல்லுது. என்னென்ன, பிதாக்கள் அக்கிரமத்தை 4 தலைமுறை மட்டும் விசாரிக்கிறவர். அந்த கிறிஸ்து என்ன பண்றாரு, இந்த மாதிரி ஒரு தலைமுறை வம்சத்துல வரல. பாத்தீங்கன்னா ஒரு தாயின் வகத்திலேயோ இல்ல தகப்பன் வழியாவோ வரவே இல்லை. கன்னி வயிற்றுல பரிசுத்த ஆவியா வந்ததுக்கு காரணம் இந்த சாபத்தை முறிக்க தான். ஏன்னா அந்த ரத்தம் பரிசுத்த ஆவியானவர் அவரை உருவாக்கினவர். இது பரிசுத்த ரத்தம், இது சாபத்துக்கு உட்பட்டது அல்ல. அந்த சாபத்தை எல்லாம் அவர் வாங்கி கொண்டார். ஆக நம்ம கிறிஸ்து சாபத்தை முறிக்கிறவருங்கிறத நம்ம மறந்து போகக்கூடாது. அப்போ நம்ம பாரம்பரிய குடும்ப வழக்கம், நடைமுறைகள், சட்டங்காச்சாரம் இதெல்லாம் நம்ம பின்பற்றக்கூடாது. இதெல்லாம் நம்ம தேவ கட்டளை கூடாதுன்னு சொன்னால் கூடாது, அதுலேருந்து நம்ம விலகணும், அதை நம்ம கற்றுக்குவோம். நாலாவது வெளிப்படுத்தல 1ஆம் அதிகாரம் 13-16, யோவான் 4:24. இந்த சடங்காரச்சம் யாருக்கு உரியதுன்னா விக்கிரகக்காரங்களுக்கு உரியது, நமக்கு உரியதல்ல. 2 கொரிந்தியர் 6:16. தேவனுக்கும் விக்கிரகத்துக்கும் சம்பந்தம் ஏது? பரிசுத்தவான்களுக்கும் அசுத்தவான்களுக்கும் சம்பந்தம் ஏது? அவர் பரிசுத்தராயது போல நீங்களும் பரிசுத்தராயிருங்க, நம்மளை பற்றி சொல்லி கொடுக்குறாரு இல்லையா? அதைத்தான் ஆண்டவர் எதிர்பார்க்கறாரு. அப்போ நம்ம தேவ கோபத்துக்கு ஆளாகாதபடி என்ன பண்ணலாம்? அந்த ஆண்டவருடைய வார்த்தையின்படி வெளிப்படுத்தல் 28 ஆண்டவர் நமக்கு பதில் கொடுக்கிறவர். அப்போ நம்ம என்ன செய்யணும்? ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்ள நம்மை ஒப்படைக்கணும். எருசலேம் மக்கள் வீழ்ச்சியில எரேமியா சொல்லுக்கு, தேவ எச்சரிப்புக்கு யாருமே கீழ்ப்படியல. கடைசியில் அழிவு, சிறைபிடித்தல், அடிமை வாழ்வு எல்லாம் போயிடுச்சு. இதை படிச்சுட்டு நம்ம புரிஞ்சு நடக்கணுமே தவிர நாம என்ன செய்யக்கூடாது, அதில் மாட்டிக்கொள்ளாது. வாங்க நம்ம ஜெபிக்கலாம். கர்த்தாவே, நான் நினைத்தது கர்த்தர் தாம் நினைத்ததை செய்தார்னு வார்த்தை வந்திருக்கு. ஆண்டவரே, நீர் பாபிலோன் தேசத்துக்கு நியாயம் விசாரிச்சீர், எருசலேம் மக்களே ஆண்டவரே ஒப்பு கொடுத்து மீட்டெடுத்தீர். நீர் இரக்கமுள்ள தேவன். இன்னைக்கு நாங்கள் எது பண்ணியிருந்தாலும் எங்களை நோயோ அல்ல வறுமையோ அல்ல சூழ்நிலையோ அல்ல பிரிவினையோ மரணமோ எதுக்கு ஒப்பு கொடுத்திருந்தாலும் எங்கள் மேலே இரக்கம் வைத்து நீங்கள் அதை அப்படியே ஆசீர்வாதமாய் மாற்றுற கர்த்தர், நீங்கள் நினைத்தது நடக்கும், உங்களால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்று சொல்லி உங்கள் நாமத்துக்கு மகிமை செலுத்துகிறோம். எங்கள் மேலே இரக்கமாயிரும் என்று ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமீன். Thank you. God bless you.